வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி ஏழு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்றை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக வீசக்கூடிய காற்று ஏதுமில்லை. ஆனால் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவிலே திடீர் திடீரென்று வீசக்கூடிய காற்று இருக்கும். அது முப்பத்தி ஐந்து நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் இருக்கும். இந்த காற்று எட்டாம் தேதி நாளையிலிருந்து கண்டிப்பாக அவ்வப்பொழுது இருக்கும். ஆனால் தொடர்ந்து வீசக்கூடிய காற்றல்ல, அவ்வப்பொழுது வீசக்கூடிய அச்சுறுத்தும் காற்று. நாளை எட்டாம் தேதியிலிருந்து இந்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் கூட கிழக்கு திசையிலிருந்து காற்று தமிழ்நாட்டின், அதாவது உயரழுத்த காற்று எனலாம். அது வந்து குடைபோல் இறங்கும் உயரழுத்த குளிர்காற்று அதிகாலையில கடலோரம் நுழையும். ஆனால் கடலோரத்தில் உள்ளே நுழைந்து விடாது, கடற்கரையோரமாக தெற்கு நோக்கி பயணிக்கும். வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் மதிய வேளையில கடலோர மாவட்டங்கள் வழியாக உள்ளே நுழையும் அந்த கிழக்கு காற்று மாலை நேரத்துல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல கிழக்கு திசையிலிருந்து சற்று வலுவான காற்றாக இருக்கும். அது அது அதாவது அச்சுறுத்தும் காற்று, பாதிக்கும் காற்று அல்ல. கிழக்கு திசையிலிருந்து தரையில் வீசும் காற்று, காற்றாலை கூட, அதாவது காற்று பகுதியில் தாராபுரம் மற்றும் அதாவது இந்த காற்று பகுதியில், அதாவது கணவாய் பகுதிகளில் மேற்கு பகுதியில் காற்று வலுவாக இருக்கும். அதாவது பாலக்காட்டில் காற்று பகுதி என்பது பாலக்காடு, அதே போல புனலூர். இப்பொழுது வடகிழக்கு பருவமழை காலம் மற்றும் குளிர்காலத்தில் காற்று பகுதி என்பது புனலூர் மற்றும் பாலக்காடு. ஆனால் அதே நேரத்தில் கிழக்கு பகுதியிலும் காற்று இருக்கும். காற்றாலைகள் கிழக்கு திசை நோக்கி சுழலும். வரக்கூடிய எட்டாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை மாலை நேரங்களில், முன்னிரவு நேரங்களில் சற்று வலுவான காற்று மலை பகுதிகளில், கணவாய் பகுதிகளில் கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசை நோக்கி, கணவாயை நோக்கி, அரபிக் கடலை நோக்கி வீசும் காற்று இருக்கும். இதற்கு தெரி இதை தெரிவிப்பதற்கான காரணம், தரையிலேயே காற்று இருக்கும் என்பதனால கடலுக்குள் திடீர் திடீரென்று அச்சுறுத்தும் காற்று மன்னார் வளைகுடா, குமரி கடற்பகுதிகளில் இருக்கும். அதே நேரத்தில் வடகடலோரம் டெல்டாவிலே இருக்காது. காரணம், குடை போல் இறங்கும் காற்று. அந்த காற்று உள் தமிழகம் கடலோர மாவட்டங்களின் உள்பகுதி போய் தான் தரைப்பகுதியை தொடும். கடலோரம் தொட்டாலும் அது கடலிலிருந்து வரக்கூடிய காற்றல்ல, கடலிலிருந்து வந்தாலும் அது குளிர் அலையை மட்டும் கொடுக்கும், அச்சுறுத்தும் காற்றாக இருக்காது, அதாவது பாதிக்கும் காற்றாக இருக்காது. ஆனால் தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளில் இந்த உயரழுத்தத்திலிருந்து இறங்கக்கூடிய காற்று வெயிலால் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து அது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மேகமூட்டத்தை கூட ஏற்படுத்தலாம். ஆகவே இதை தெரிவிப்பதற்கு காரணம், கடல் தொழில் செய்பவர்கள் கடலிலேயே, அதாவது தரையிலேயே காற்று இருக்கும் என்பதனால கடலிலே குறிப்பாக மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளில், அதாவது வடகடலோரம் காற்றுக்கு அச்சுறுத்தல் இல்லை. அது தெற்கே போக போக, தொலைவிற்கு போக போக தான் அந்த உயரழுத்த காற்று தரையை தொடும். அதன் அடிப்படையில் மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடற்பகுதிகளில் கண்டிப்பாக கிழக்கு திசை காற்று இலங்கையிலிருந்து, அதே போல மன்னார் வளைகுடாவின் வடக்கு பகுதியிலிருந்து, கிழக்கு வடகிழக்கு திசையிலிருந்து குமரி கடற்பகுதிகளையும் மன்னார் வளைகுடா தெற்கு பகுதியிலையும் விட்டு விட்டு எப்பொழுதாவது வீசக்கூடிய காற்று இருக்கும். இதை அறிவிப்பதற்கான காரணம், மீன்பிடித்துக் கொண்டிருப்பவர்கள், கடல் தொழில் செய்பவர்கள் திடீரென்று ஒரு காற்று வீசும் என்பதை நினைவில் கொண்டு சற்று முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஆகவே கடல் தொழில் செய்யலாம், தடை விதிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அப்படியே தடை விதித்தாலும் இந்த பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளில் தடை விதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது சவால் நிறைந்த காற்றாகவே இருக்குமே தவிர இருபத்தி நான்கு மணி நேரமும் வீசக்கூடிய காற்று அல்ல. இடையிடையே அவ்வப்பொழுது விட்டு விட்டு வீசும் காற்று என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்பு இல்லை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்பு இல்லை என்று சொன்னதும் இலங்கையில பெரும்பாலான பகுதிகளுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டிருப்பீர்கள். காரணம் என்னன்னா, ஏற்கனவே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்தீர்கள். அணைகள் நீர் திறக்கப்பட்டு தாழ்வான பகுதிகளில் நீர் சூழ்ந்தது, அறுவடை முற்றிலுமாக பாதித்தது, உணவு தானிய உற்பத்தி மிக மோசமாக பாதித்தது. இந்த நிலையில சொந்தத்திற்காக, உணவிற்காக சொந்த சாகுபடி செய்தவர்கள் கூட உணவு பற்றாக்குறை ஏற்படும் அளவிற்கு மழை பாதிப்பை கொடுத்தது. ஆனால் இப்பொழுது மழை விலகி இருக்கிறது. அதாவது காற்று சுழற்சி முன்னேற விடாமல் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய தாழ்வு அமைப்புகள், புயல்கள், இரண்டு புயல்கள், அதுவும் அது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வை நோக்கி வடதுருவ காற்றை ஈர்ப்பதன் காரணமாக நிகழ்வையும் தன் பக்கம் ஈர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறது நிலநடுக்கோட்டை ஒட்டி சுமத்ரா தீவு அருகே. இதனால காற்று சுழற்சி எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கவில்லை. இந்த இரண்டு புயல்களும் செயலிழந்த பிறகு காற்று சுழற்சிகள் முன்னேறும். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது மார்ச் முதல் வாரத்தில் மழை வாய்ப்பு இருக்கிறது. பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு பதிமூன்று பதினாலிலே மிரட்டு வானிலையும், அதற்கு அடுத்தபடியாக இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேதிகளிலே ஒரு மிரட்டு வானிலையும் கொடுக்கும். பனிரெண்டு பதிமூன்று பதினாலிலே மிரட்டி விட்டு போய்விடும், தூறல் விடலாம். ஆனால் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலிலே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மழைக்கு வாய்ப்பில்லை இலங்கையை பொறுத்த வரைக்கும். ஆக இலங்கைக்கு மழை என்றால் மார்ச் முதல் வாரத்தில் இரண்டாம் தேதியிலிருந்து தெரிகிறது. ஆகவே அந்த மழைப்பொழிவும் எந்த இடையூறும் இல்லாமல் இருந்தால்தான் அந்த காற்று சுழற்சி முன்னேறி வரும். கண்டிப்பாக மார்ச் இருபத்தி ஒன்றுக்கு பிறகு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு நிலநடுக்கோட்டிற்கு க சூரியன் குத்துக்கதிர் மார்ச் இருபத்தி ஒன்றிற்கு வந்து அதற்கு வடக்கே படிப்படியாக இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மார்ச் இருபத்தி நாலு எல்லாம் படிப்படியாக த தமிழ்நாடு, இலங்கை மற்றும் இந்தியாவோட வட வடக்கு பகுதியை நோக்கி பயணித்து ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி கடக ரேகையை அடையும் பொழுது கண்டிப்பாக படிப்படியாக மார்ச் இருபத்தி ஒன்றுக்கு பிறகு மழைக்கு சாதகமாகும் வளிமண்டலம். வளிமண்டலம் மட்டுமே இடையூறாக இருக்கிறது. கடலும் கடல் நீரோட்டமும் மிகச் சாதகமாக இருக்கிறது. வளிமண்டலமும் விரைவிலே சாதகமடையும். அதாவது மார்ச் இருபத்தி ஒன்றுக்கு பிறகு முற்றிலுமாக சாதகமடையும். அப்பொழுது கோடை மழை இலங்கை மற்றும் தமிழ்நாட்டிற்கு கண்டிப்பாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஒட்டுமொத்த இந்திய தீபகற்பத்திற்கு கோடை மழை நன்றாக இருக்கிறது. தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை நன்றாக இருக்கிறது. அதை தாண்டி தான், இலங்கையை தாண்டி தான் தமிழ்நாட்டிற்கே மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்புகள் இருக்கும் என்பதனால கண்டிப்பாக இலங்கைக்கும் கோடை மழைப்பொழிவுகள் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு மாதம் முழுவதும் மழை பொழிந்து விடாது. வெயிலுக்கிடையே மாதத்திற்கு மூன்று நாள் மழை இருக்கும். சில நாட்கள் அவ்வப்பொழுது தூறலை கொடுக்கும். அதாவது பத்து நாட்களுக்கு ஒரு முறை நிகழ்வுகள் வந்தாலும் சில நிகழ்வுகள் தூறலை கொடுத்துவிட்டு நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு போகும். ஆனால் ஏதேனும் ஒரு நிகழ்வு மாதத்திற்கு ஒரு நிகழ்வு, தலா ஒரு நிகழ்வு, மாதத்திற்கு மூன்று நாள் சற்று கனமழை முதல் கனமழை வரை கண்டிப்பாக கொடுக்கும் குறைந்தபட்சம் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் வளிமண்டலம் சாதகம் அமைந்ததும் சாதகமானதும் மழைப்பொழிவிற்கு சாதகம். இப்பொழுது அறுவடைக்கு இடையூறு இல்லை, இடைவெளி இருக்கிறது. இடைவெளி இருக்கிறது என்பதை அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடவும் அறுவடை செய்திடவும் கேட்டுக்கொள்கிறேன். இலங்கைக்கும் ஒன்றே ஒன்று, இலங்கை மக்களுக்கும் ஒன்று சொல்கிறேன், மழைநீர் சேகரிப்பு அமைப்பை அமை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். வரும் காலங்களிலே கண்டிப்பாக ஆண்டில் பெய்யக்கூடிய மழை ஆறே நாளில் பெய்யும். பருவமழையில் பெய்ய வேண்டிய மழை பத்தே நாளில் பொழிந்துவிடும் பருவமழை. ஆகவே இதெல்லாம் இயற்கை அமைப்பில் நிறைய மாறுபாடு ஏற்பட்டிருக்கிற காரணத்தினாலே சீரான மழைப்பொழிவுகள் இருக்காது. குறிப்பிட்ட நாளில் கொட்டும் மழை, பிற நாட்கள் இடைவெளி கொடுத்துவிடும். இதெல்லாம் இருக்கும். விவசாய விவசாய பணிகளை சிறப்பாக செய்ய கைவசம் நீர் தேக்கி கவலையின்றி விவசாயம் செய்ய வேண்டும். அதற்கு மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு பத்து சதவீத இடத்துல மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்துங்கள். ஆகவே இலங்கையை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் மிகவும் அதுவும் பின்தங்கி இருக்கிற நிலையில, மக்கள் அதை விட பின்தங்கி இருக்கிற நிலையில மழைநீர் சேகரிப்பு அமைப்பு அமைத்தால் சிறப்பு என்பதை அறிவிக்கிறேன். உங்களுடைய பொருளாதார அடிப்படையில் நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள் என்பதையும் உங்கள் முடிவுக்கு விட்டுவிடுகிறேன். ஆகவே கோடை மழை இருக்கிறது. இப்பொழுதைக்கு பிப்ரவரியில அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை வாய்ப்பு என்பது பெரிதாக இல்லை, தூறல் இருக்கும். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மற்றும் மார்ச் ஒன்று, ரெண்டு, ரெண்டு, மூணு, நாலு தேதிகள் எல்லாம் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.